வாடி வருகிறேன். எஞ்சானை
உன்னை பலி கொடுத்து நான் வந்துக்கிறேன்.
வாதி பேசாத, மரியாதை போடா.
இப்ப ஏன்னா டேய் குழந்தை, ஏன்னா ஒரு சின்ன குழந்தை, உனக்கு திருமணம் கூட ஆகல, உன்னை இட்டு மாதிரி பலி கொடுக்கணுமே அப்படின்னு எனக்கும் மனசு வரடா குழந்தை.
அப்படி யார் சொன்னது?
யார் சொன்ன தெரியுமா? கொல்லுவேன் என்று வையாதப்பா,
என்று வைத்தாயப்பா
அல்ல என்று வையாதப்பா, குரு பெரிய சொன்னாதப்பா, அல்ல ஒன்று இல்லாமலே அருகெல்லாம் வந்திடுவாய். குழந்தை, குரு பெரியவங்களா சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, முக்கியமா உங்க சொந்தக்காரனே ஒருத்தர் சொல்லிக்கிறாங்கப்பா. போறவரு
என் உறவா? யார் அவரு?
தெரியாதா?
யார் சொல்ல அனுப்பிச்சது?
கால சகாதவ ஜால செய்யப்படு, கால சகாதவ ஜால செய்யப்படு.
சொல்லவில்லை.
உன்னுடைய சிறிய தந்தை சகாதேவன் இருக்கிறார் பார். அந்த சகாதேவன் சாஸ்திரத்துல பார்த்து உன்னை சொல்ல, ஏன்னா ஒரு விஷயம் ஒண்ணு, உன் ஜாதகத்துல எட்டிலே கேதுச்சாவா இருக்கிற விஷயம் எனக்கு சத்தியமா தெரியாது.
அட சொல்லு உனக்கு இங்க சொல்லு உன்னை, சொல்லு உன்னை, சொல்லு உன்னை இங்க அனுப்ப வல்லவனுக்கு உலகே. நல்லதெல்லாம் உண்டாமிக்க நியாயமாக செய்திடு. யார் என்ன சொன்னாலும் சரி, மரியாதையா சொல்றேன், உயிர் மீதி இருந்தா ஓடிவிடு.
பார், நான் உனக்கு சொல்றேன் பாரு, எட்டி என் தலைமையில கூட உதைப்பான்.
இல்ல
என் குழந்தை தானே, ஏண்டா கோழி மிதிச்சு
குஞ்சு சாவாதீங்க.
அதை போல கதையா நான் உன்னை என்னாலும் தூக்கிட்டேன்.
புள்ளதானே
என்ன எட்டி என் தலைமையில கூட உதைப்பான், எனக்கு பலி வரணும்.
மதி, ஆனா வந்துருங்க. உன்னை என்ன பண்ணுவேன்? நாடு உண்டை தேடி வருகிறேன், நாடு உண்டை தேடி வருகிறேன், நாடு உண்டை வாட்டி வருகிறேன்.
என்ன சொல்ற?
மரியாதையா சொல்றேன், போயிடுப்பா.
உனக்கு ஒரு விஷயம் தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
என்ன
ஏய், உன் ஜாதகத்துல என்ன இருக்குது தெரியுமா? ஜாதக விதி பாடிக்கே
ஜாதக
உன் ஜாதகத்திலே எழுதிக்கிறாங்க. யார் எழுதுது?
என்ன எழுதுக்குது?
ஒருவன் தலையெழுத்து பிரம்மன் தான் எழுதுவான். உன் தலையில அப்படி எழுதிக்கிறாங்க.
ஒவ்வொரு விதி தாம் தாம் செய்த வினையை தானே அனுபவிப்பார். பூந்தா மறுபடிய பொன்வழியை வேந்த ஈன செய்வே. ஊரெல்லாம் வெறுத்தால விடுமா விதிவாசன்னு ஒன்று சொல்லுவாங்க. ஒவ்வொரு விதி எப்படி சொல்ல முடியாது.
ஆமாங்க,
அப்போ என் விதியை எழுதுறது யாருன்றது
பிரம்மதேவன் எழுதின விருப்பாகம்.
என்ன?
இப்ப நானே உன்னை பலி கூப்பிடணும்னு வச்சுக்கோ, நீ வந்து நாளை அமாவாசை என்று இறப்பது உறுதி. நீ சாவது உண்மைதான்டா.
அப்படியே ஒரு வேளை நீ வந்து என்னை அழைக்காம இருந்தாலும்
நீ இறப்பது உறுதி நாளைய தினம் நிச்சயம்.
எனக்கு இறப்பு என்பது இருக்குது அதனால இப்ப நீ என்ன பண்ண போற?
அதனால ஏய் காலத்தால சொன்னாச்சு, காலத்தால வந்துடு. காலத்தால சொல்லாச்சு, காலத்தால வந்துடு. ஏய் சகாதேவ சொன்னது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ உன்னை கூப்பிடுறா, ஆவலாகவே ஓடி வந்தனே, தேவன் என்று தேடி வந்தனே, தேவன் என்றுதான், தேவன் என்றுதான், தேவன் என்றுதான். அடே டே அரவா, எனக்கு பலிக்கு வாடா, உன் காலை விழுந்தா, ஏ குழந்தை, ஏ குழந்தை, உன் காலை பிடிக்கிறா,
ஐயோ
உன் காலை பிடிக்கிறா.
பெருகார மட்டுமல்ல பெருகார சொல்ல பெருகார மட்டுமல்ல பேர்களை சொல்ல கேளு. பெரிய தந்தை நீ வந்து வணங்கியதாலே
உமக்கு இங்கு தொழுவேன், அரவணவழிக்கு வருவேன் என்று
நெறியான சகாதேவர் சொன்னதால் அரவானும் நானோ.
அந்த நரியான சகாதேவர் சொன்னதாலே என்னுடைய சிறிய கூடிய சகாதேவர் நூலை பார்த்து எட்டிலே கேது செவ்வாய் இருப்பதால் அமாவாசை என்று நான் இறக்க வேணும் என்று சொன்னாரா?
உண்மைதான்ப்பா குழந்தை.
அந்த நெறியான சகாதேவர் நூலை பார்த்து சொன்னதாலே அந்த அருவாக்கு தேவரிட அங்க பழுதில்லையானால் அரவான கடபலிக்கு வருவேன் அப்பா.
உக்காரா உக்காரா. எங்க வர ஆரம்பிச்சீங்க?
என்னுடைய சிறிய தந்தையானவர் சகாதேவ சாஸ்திரம் பார்த்து இந்த அண்ணன் பிள்ளை அழகுள்ளவன், தாய்க்கு தலைமகன், எதிராபம் உள்ளவன், அங்க லட்சமுடைய அரவான் தான் பலியிட்டால் உன் படை செல் செழிக்கும் என்று அவர் சொன்னதால் அவனின் நண்பத்தார் உனக்கு ஆளக்கூடிய பேரரசன் தடைரேக வைத்தவர் வணங்காமுடி சேகரர் என் பாதத்தை பிடித்து மகனே உயிர் பிச்சை தாடாவென்று என் பாதம் பிடித்ததாலே எனது அங்கம் அதில் பங்கம் இல்லாமல் ஒரு லட்சண குறைவில்லாமல் நான் உயிரோடு இருந்தால் என்னுடைய அம்மா கண்ணபிரான் திருவடி சாட்சியாக என் அங்கத்தில் பழுதில்லையானால் நாளை இரவு 9 நாழிகைக்கு அரவான பலிக்கு வருவேன் அப்பா.
யாரைய கண்டு வணங்காத முடிதடுத்த வள்ளல் சக்கரேசர் தாங்கள் வணங்கி இந்த சிறுபிள்ளை என்று பாராமல் உன் கரத்தால் என் பாதத்தை தொட்டு உயிர் பிச்சை தாடா கமனே என்று கேட்டாய் அல்லவா? சாரி, அப்படியே ஒருவேளை உனக்கு வராமல் போனாலும் நான் இறப்பது விதி இருக்கிறது என்று என் சிறிய தந்தையே ஜாதகத்தை பார்த்து சொன்னார் என்றால் தவிர்க்கலாகுமா? வருகிறேன். ஆனால் ஒன்று
ஏ குழந்தை, நீ சொல்றது எனக்கு சரியா கேட்கல, கீழே இறங்கி வந்து சொல்லு. ராஜா நிமித்து பார்க்க முடியுமா?
அப்பா, என்ன சொல்றேன்?
ராஜா நிமித்து பார்க்க முடியுமாடா? என்ன சொன்ன? எனக்கு சரியா கேட்கல, சொல்லு.
எப்பொழுது நாளை இரவு 9 நாழிகைக்கு
ம்
என்னை பலிக்கு வரேன்னு உரைக்கிறாயோ, நான் இதுவரையிலும் நாளை இரவு 9 நாழிகை வரையிலும் என்னை யாரும் உயிர் பிச்சை கொடு என்று கேட்காமல் இருக்கணும், பலிக்கு வா என்று அழைக்காமல் இருக்கணும், என் கிரகத்திலே பின்னம் ஏற்படாமல் இருக்கணும்.
ம் ஆ சரி.
அப்படி பரிசுத்தமாக என் உடல் இருந்தால் 8:45 3 வீச நாழிகை பரியந்தும் என்னை யாரும் உயிர் பிச்சை கேட்காமல் இருந்தால் கண்டிப்பாக 9வது நாழிகைக்கு வந்துடுவே.
ம் இருந்தா ம்
அப்பா, நான் பலிக்கு வந்துடுவே. அப்பா, உன்னை காக்க வந்துடுவே, பலிக்கு நான் காக்க வந்துடுவே. பலிக்கு நான் காக்க வந்துடுவே. ஜாதக விதி பறிக்கு ராகவே எந்த நூடல், ஜாதக விதி பறிக்கு சாகவே எந்த நூடல் காத்திடுவே, உனது படைகளை நான் காத்திடுவே. அப்பா, அப்பா எழு பாப்பா.
டேய் இருடா, இங்க வாங்க, கிட்ட வா.
என்னப்பா 8:45 3 வீச நாழிகை பரியந்தம் என் உடலில் பின்ன நேராமல் இருந்தால் கண்டிப்பா காளிகா தேவிக்கு உன் நாட்டை அடைவேன். பலிக்கு தவற மாட்டேன்பா.
ஏன்னா இப்படி சொன்னா நான் ஒத்துக்க மாட்டேன்டா.
ஏன்
ஏய், சாட்சி வச்சு சத்தியம் வச்சு சொல்லு, சத்தியம் பண்ணி எனக்கு.
ஏம்பா என்னம்மா நம்பிக்கை இல்லை?
மகாராஜா
ஏய், இந்த உலகத்தை எவனுமே நம்ப மாட்டேன் நான்.
அதுதான் பலிக்கு வர சொல்லிட்டாரு. அப்புறம் நான் சத்தியம் வேற.
என் மாமா ஒருத்தரா தவிர யாரையும் நம்ப மாட்டேன். அதனால சாட்சி வச்சு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு. நாளைய தினம் அமாவாசை அன்று இரவு 9 நாழிகைக்கு உனக்கு பலிக்கு வரம்பா.
சத்தியமே துணை என்று தர்மமே ஜெயம் என்று, சத்தியமே துணை என்று தர்மமே ஜெயம் என்று, சத்தியமே துணை என்று தர்மமே ஜெயம் என்று, சத்தியமே துணை என்று தர்மமே ஜெயம் என்று. அப்பா சத்தியம் என்றுமே ஜெயிக்கும், தர்மம் என்னைக்குமே ஜெயிக்கும்.
ஆமா, இருக்கட்டும், ஜெயிக்கட்டும்.
அப்பா தர்மத்தின் வாழ்வுதனை சூது கொள்ளும், ஆனால் பின்ன தர்மமே வெல்லும். இனி நல்லது செய்தா உனக்கு நல்லது கிடைக்கும். என்ன
டேய், நான் நல்லது செய்வாதா இப்ப நீ சாக போற, நான் வாழ போறேன். இது தெரியாம ஏன்டா பேசுகிற? டேய், ஏன்டா?
சத்தியமே துணை.